பக்காவான பிஸ்னஸ் ஐடியாங்க. பிஸ்னஸ் அப்படின்னாலே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும். ஆனால் ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் சூப்பரான ப்ராஃபிட் வர ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோட தான் வந்திருக்கேன். என்னடா அப்படின்னு இதில் எப்படா ஒரு பிஸ்னஸ் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கணுங்கிற டவுட் எனக்கு இந்த மிஷினை இவங்களை பார்த்தப்ப எனக்கு இருந்தது. எம்மா என்னடா இது தூக்கவே முடியல, பார்த்துட்டானா சாரி ஆட்டை போட வரல. வீட்டுக்கு கூட நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ நான் பொண்டாட்டிட்டு போய் எனக்கு ஒரு ஜிஞ்சர் டீ போடும், உனக்கு வேறு வேலையே இல்லை, டீ குடிக்கிறதே பெருசு, இதில் ஜிஞ்சர் டீ வேணுமா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க.
தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அவ்வளோதான்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
ஹாய் முதலாளிஸ், இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே பக்காவான பிஸ்னஸ் ஐடியாங்க. பிஸ்னஸ் அப்படின்னாலே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும். ஆனால் ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் சூப்பரான ப்ராஃபிட் வர ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோட தான் வந்திருக்கேன். அதுதான் இந்த Don Tea instant pre mixes vending machines. இது என்னடா அப்படின்னு இதில் எப்படா ஒரு பிஸ்னஸ் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கணுங்கிற டவுட் எனக்கு இந்த மிஷினை இவங்களை பார்த்தப்ப எனக்கு இருந்தது. ஆனால் இங்கே வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது பக்காவான பிஸ்னஸ்ங்க. இதுதான் அந்த vending machines, tea coffee vending machines. Tea coffee மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்கள்ட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குது. டீயில் மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. Masala tea, ginger tea, cardamom tea, அப்புறம் நார்மல் டீ இருக்குது இவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் லெமன் டீ இருக்குது, க்ரீன் டீ இருக்குது. அது போக காஃபியில் நார்மல் coffee இருக்குது, கேப்புச்சினோ coffee இருக்குது, பாதாம் மில்க் இருக்குது, ஹெல்த் ட்ரிங்க் இருக்குது, க்ரீன் டீ இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட டூ டைப் ஆஃப் மிஷின் இருக்குது. இது ஃபோர் கப் Vending Machine, இது two cup vending machines. Four cup vending machine என்ன அப்படின்னா நாலு கப் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது இல்லைங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அதாவது ஃபோர் வெரைட்டிஸ் ஆஃப் டீ வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து இப்போ இந்த ஒரு மிஷின் வந்து ஹாஸ்பிட்டலுக்காக வச்சுருக்காங்க. ஹாஸ்பிட்டல் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்கு, பாதாம் மில்க்கு, அதுக்கப்புறம் லெமன் டீ, க்ரீன் டீ, இது நாலு வச்சு ஒரு ப்ராடக்ட் கேட்டதுனால இதை வந்து நாலுமே டிசைன் பண்ணி அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்காக வச்சிருக்காங்க. குவாலிட்டி செக் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து டிஸ்பேச் பண்ண போகிறாங்க. இது வந்து டூ கப் Vending Machines. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டூ கப்னா ரெண்டு கப் வைக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அட் டைமில் ஒரு கப்பு தான் வைக்க முடியும். ஆனால் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும், டீ, coffee. இது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காக செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க டீ coffee கேட்டனால அது மட்டும் வச்சு இந்த ஒரு மிஷினை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதில் அடிஷ்னலாக நமக்கு ஹாட் வாட்டர் வந்து வந்துடும். இப்போ நம்ம டெமோ பார்த்துடலாம், சரிங்களா? பாதாம் மில்க் இருக்குதுல, பாதாம் மில்க் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
லைட்டாக டச் பண்ணாலே போதும், அழகான பாதாம் மில்க் வந்துடும். நல்ல திக்னஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இவங்கள்ட்ட குவாலிட்டி வந்து எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே சேல் பண்ணால் எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வேணும், அது இவங்கள்ட்ட இருக்குது. அது மாதிரி எல்லா லைசன்ஸுமே வாங்கி வச்சிருக்காங்க. குவாலிட்டி செக்லாம் வந்து ரெகுலராக பண்ணி எல்லாமே பக்காவாக வச்சிருக்காங்க. இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எல்லா வேர்ல்டு வைடு எல்லா கண்ட்ரீஸுமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையும் அவங்க அவங்க குவாலிட்டி செக் முடிச்சு லைசன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் முடியும். ஸோ எல்லா பேஸ்ட் ஆன் கண்ட்ரீஸ்லேயுமே வந்து எல்லா பக்கா குவாலிட்டி செக் முடிச்சு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க.
அதனால் நம்பி வாங்கலாம். குவாலிட்டி சைடு எதுவுமே கிடையாது. இப்போ பாதாம் மிக்ஸ்ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிஷின் வாங்கிட்டீங்கன்னா இந்த பவுடர் இவங்க கொடுத்துருவாங்க. இதில் வந்து எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டா போதும். பவுடர் ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து எல்லாமே ரெடி மிக்ஸ் ஆகி தான் இதில் இருக்கும். தண்ணி ஹாட் வாட்டர் வந்து இதில் மிக்ஸ் ஆகி நமக்கு பாதாம் மில்க் கிடச்சிடும். இது இவங்களே பாதாம் அரைச்சி காய வச்சு இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி எல்லா டீயுமே இப்போ லெமன் டீ பார்த்துட்டிங்கன்னா லெமன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் வந்து லெமன் டீயை ரெடி பண்ணுறாங்க. இதுவுமே நேச்சுரல் தான். எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸும் எதுவுமே இல்லாமல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு இவங்க இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டூ கப் வெண்டிங் மிஷினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாயிரம் ரூபா. ஃபோர் கப் வெண்டிங் மிஷினோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபா. இதில் வாங்கிட்டு போய் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், இது வாங்கிட்டு போனால் எவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு பார்த்தீங்கன்னா daily basis five hundred to two தௌசண்ட்க்கு மேலேயே நம்ம வந்து ப்ராஃபிட் கெயின் பண்ண முடியும். நீங்கள் எந்த இடத்துல வச்சிருக்கீங்களோ எவ்வளோ சேல் ஆகுதோ இந்த ஒரு பேக்கெட்டில் வந்து செவன்ட்டி டு எயிட்டி கப்ஸ் வரைக்கும் நம்ம மேனேஜ் நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து சேல் பண்ண முடியும். இப்போ இதில் வந்து ஆப்ஷன் இருக்குங்க. நான் ஃபிஃப்டி எம்எல் வேணுமா, தேர்ட்டி எம்எல் வேணுமா, சிக்ஸ்டி எம்எல் வேணுமான்னு சொல்லி நம்ம இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு டைம் செலக்ட் பண்ணுறப்போ அந்த நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ அந்த எம்எல் தான் வரும். நிறைய வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம், கம்மியாக வேணும்னா வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரேட் எப்படி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த பேஸ்ட் ஆன் that அதில் தான் வந்து உங்களுக்கு இது வந்து டீ கப் வந்து ஜாஸ்தியாக வரும். ஸோ இந்த மிஷினை நீங்கள் வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த number nine five eight double five three three two zero nine இந்த நம்பரை நான் வந்து கீழே ஸ்க்ரோலும் ஆகிட்டு இருக்கு, அது போக டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நீங்கள் ஏதோ ஒரு டவுட் இருக்குனாலும் அந்த டவுட்டுக்கு வந்து கிளியர் பண்ணுவாங்க. இன்ஸ்டாலேஷன் வேணும் அப்படின்னாலும் இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்லணும் அப்படின்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ், ஜீரோ பர்சன்டேஜ் மெயின்டெனன்ஸுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மிஷின். இது ஃபால்ட்டே ஆகாது, கம்ப்ளைண்ட் ஆகாது. உங்களுக்கு நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒன்றும் இல்லை, இதுதான் ஒரு மிஷின் அப்படின்னா ஒரு கீ கொடுத்துருவாங்க லாக் பண்ணுறது ஓப்பன் பண்ணுறது. இது ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு இதாக இருக்கும், டீ coffee. இதில் வேறு ஏதாவது நமக்கு பாதாம் மில்க்கு இல்லைனா ஹெல்த் ட்ரிங்க் வேணும்னாலும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேனிஸ்டர் இதுக்கு பேர். இது ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த பவுடரை வந்து போட்டுட்டு மூடி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வேண்டியதை பண்ணிவிட்டு இங்கே கீ இருக்கும், லாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கீங்க, ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த மிஷினை வச்சுட்டீங்க அப்படின்னா அடிஷ்னல் ஒரு ப்ராஃபிட், அதாவது நமக்கு டெய்லி எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா தேவைப்படுதா, அந்த ஆயிரம் ரூபாயை நம்ம வந்து இதில் வந்து கழிச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் யார் மேன் பவர் எதுவுமே தேவையில்லை. இந்த மிஷினை மட்டும் அங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. டெய்லி காலையில் வந்தோடனே டீயா காஃபியா அது என்னமோ அதை வந்து அதில் போட்டு வச்சுட்டு ஒரு தண்ணி கேனை எடுத்து வச்சுட்டுங்க, அவ்வளோதான். டீ யாராவது கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டன் பத்து ரூபாயா இருபது ரூபாயா எவ்வளவோ அதை நீங்கள் காசை வாங்கிட்டு ஃபஸ்ட் பட்டன் அமுத்திட்டாங்க ஒரு கப் டீ குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு கப் உங்கள் கையில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை கொண்டு வந்து நீங்கள் வைக்கிறாங்க. டீ குடிக்க ப்ரெஸ் பண்ணாங்கன்னா டீ எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். காஃபினா coffee ப்ரெஸ் பண்ணுறாங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ மேன் பவர் தேவை கிடையாது. ஒரு ஆளை சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதில் வர ப்ராஃபிட் எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ், எந்த சர்வீஸ் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டியது, அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து இந்த மிஷினில் வந்து எனக்கு இதில் வந்து வேஸ்டேஜுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா இது வந்து நான் சிக்ஸ்டி எம்எல்னா சிக்ஸ்டி எம்எல் மட்டும் தான் கரெக்டாக இந்த மிஷின் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம மேன் பவரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஜாஸ்தி போகும், கீழே சிந்தும், அந்த மாதிரி பிரச்சனையே இதில் வராது. சிக்ஸ்டி எம்எல் சிக்ஸ்டி எம்எல் மட்டும் தான் வரும். அது போக உங்களுக்கு ஏதாவது கீழே சிந்திருச்சுன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, இது அவ்வளோதான். ஈஸியாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதை தூக்கணும் பிடிக்கணும் எதுவுமே கிடையாது. ஒன் டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல அது அப்படியே இருக்கும். பெஸ்ட் இது. உங்களுக்கு இதை நம்ம வாங்கணும், உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா வீட்டுக்கு கூட நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ நான் பொண்டாட்டிட்டு போய் எனக்கு ஒரு ஜிஞ்சர் டீ போடும், உனக்கு வேறு வேலையில் டீ குடிக்கிறதே பெருசு, இதில் ஜிஞ்சர் டீ வேணுமா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க.
தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
ஸோ வீட்லேயே வந்து எனக்கு என்ன வேணுமோ அதை நான் போட்டு ஈஸியாக குடிச்சிக்கலாம். ஸோ இந்த பேக்கெட் வந்து உங்களுக்கு எப்பப்போ என்னென்ன வேணுமோ இதெல்லாம் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்கள்ட்ட ரெகுலராக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம பிஸ்னஸ் ஐடியா, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கறதுல சமீர் என்றைக்குமே மிஸ் ஆனது கிடையாது. இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Have a great day, take care, bye.